நீ தான் திருந்திட்ட, எனக்கு ஏன்டா அந்த கோலத்துல பட்டையும் கொட்டையும் போட்டு விடுற?
ஒன்னா சாராயம் வித்தோம், ஒன்னா ஜெயிலுக்கு போனோம், ஒன்னா குடிச்சோம் கூத்தடிச்சோம். இப்ப திருந்தும் போது ஒன்னா திருந்தணும் இல்லடா. வாடா.
ஆமாடா, நாளைக்கு நீ சாகும் போது ஒன்னா சாகும்னு துணைய கூப்பிட்டுறாத. அது எப்படா பொண்ணுங்க சொன்னா மட்டும் சடனா திருந்திடுறீங்க?
வாடா.
இந்த லட்சணத்துல இந்த கொலாயவரை போட்டு எப்படித்தான் நடக்கிறியோ? நமக்கெல்லாம் ஃப்ரீயா காத்தோட்டம் வந்தாதான் சரியா இருக்க.
இந்த பஜார்ல ஒரு நல்ல வேலை கிடைச்சா சேர்ந்துடலாம்டா.
இந்த கல்லாப்பட்டுல காசு வாங்கி போற கஷ்டமான வேலையா இருந்தாலும் பரவாயில்லடா.
ஏய் வாடா, இங்க கேப்போம்.
இங்கயா? ஐயோ முதலாளி.
அண்ணே, எங்க ரெண்டு பேருக்கு ஏதாவது ஒரு வேலை போட்டு கொடுண்ணே.
இவங்கள ஒரு வாரம் கடையில் வச்சா நம்மள பார்ட்ஸ் பார்ட்ஸாக வித்துருவாங்களே.
ஏனே உங்களை தானே.
ஏப்பா இருக்கிறவனுக்கே வேலை இல்லை, உங்களுக்கு எங்கப்பா வேலை தர்றது?
இருக்கிற வேலையை கொடுண்ணே, குடுக்கிற காசை வாங்கிக்கிறோம்.
வேலையெல்லாம் இல்லைப்பா, வேணா வாரத்துக்கு ஒரு நாள் வந்து சம்பளம் வாங்கிக்கோங்க.
அண்ணே, உழைக்கிற காசு தானே உடம்புல ஓட்டும், உன் காசு எனக்கு எதுக்கு? டேய் வாடா, அடுத்த கடையை பார்ப்போம்.
என்னடா
அண்ணே, உன் கடைக்கு வேலை கேட்டு வரும்போது சட்டரை க்ளோஸ் பண்ணிட்டு இருக்க.
அட நீ வேறப்பா, எனக்கு பொண்ணு கொடுத்த மாமியா சாயந்தரம் தூக்கு போட்டு சாக போறாளா? இப்ப போனா அப்ப சரியா இருக்க.
ஏ
உனக்கெல்லாம் பொண்ணு கொடுத்தா குடும்பத்தோட தான்டா சாகணும்.
வாடா, அடுத்த கடையை பார்ப்போம்.
கணேசா, இந்த ஊர்ல பந்து நடத்தணும்னா போஸ்ட் ஓட்ட வேணாம், கட் அவுட் வைக்க வேணாம். நம்ம வேலை கட்டு போனாலும் போதும்னு நினைக்கிறேன். பூரா சச்சாடா க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
நாம உழைச்சு முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறது இந்த ஊர்க்காரங்களுக்கு பிடிக்கலடா. பொறாம புச்சுக்காப்பு பிடிச்சவங்க.
அயோக்கியனா இருந்தாலும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, அர்ச்சந்திரனா மாறினாலும் மதிக்க மாட்டேங்கிறாங்க.
சரி, இப்ப என்னடா பண்றது?
என்னத்த சொல்ல. அண்ணே தீப்பிட்டு இருந்தா கூடண்ணே. அண்ணே, சித்திர மாச வெயில் மண்டைய பொழந்துக்கிட்டு அடிக்குது. வச்ச தீப்பிட்டு குபுக்குன்னு பத்துக்குன்னு வச்சுக்கவே மண்டை மச காலி ஆகி போயிடும். ஆ
இதுல என்ன இருக்கு காலியாகிறதுக்கு?
இல்ல ஒரு செட்டப்பா தான்டா வாழ்றாங்க.
டேய், ஒரு ஐடியாவை சொல்றான்னு அல்சாட்டியம் பண்ணிட்டு இருக்க.
பொர்றா
வேலை கிடைக்கலையன்ற டென்ஷன்ல இப்போ
கணேசா, அம்பானு பிள்ளை ஓவர்டேக் பண்ற மாதிரி ஒரு ஐடியா வந்துருச்சுடா. ஆ மதுரை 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 மதுரை. ஆ மதுரை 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 தேனி ஆண்டிப்பட்டி உஸ்லாம்பட்டி கருமாத்திர செக்கானூர். ஆ மதுரை மதுரை தேனி ஆண்டிப்பட்டி உஸ்லாம்பட்டி கருமாத்திர செக்கானூர். மதுரை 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 ஆ தேனி ஆண்டிப்பட்டி உஸ்லாம்பட்டி கருமாத்திர செக்கானூர்.
ஆ முறுக்கு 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 முறுக்கே, ஆ டஜன் பத்து ரூபாய்க்கு அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே.
மதுரை கருமாத்திர
ஆ முறுக்கு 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 முறுக்கே, ஆ டஜன் பத்து ரூபாய்க்கு அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே.
ஆ மதுரை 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 தேனி ஆண்டிப்பட்டி உஸ்லாம்பட்டி கருமாத்திர செக்கானூர்.
ஆ முறுக்கு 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 முறுக்கே, டஜன் பத்து ரூபாய்க்கு அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே.
எங்க போன?
ஆ முறுக்கு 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 முறுக்கே, அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே.
வாணே வாணே ஏறு ஏறு. ஆ மதுரை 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 ஆ தேனி ஆண்டிப்பட்டி உஸ்லாம்பட்டி கருமாத்திர செக்கானூர்.
ஆ முறுக்கு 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 முறுக்கே, டஜன் பத்து ரூபாய்க்கு அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே.
ஆ மதுரை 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 மதுரை. கணேசா மூடுக்கு பாம் ஆயிட்ட போல.
ஆ முறுக்கு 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 முறுக்கே, டஜன் பத்து ரூபாய்க்கு அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே.
பிக்கப்போ பிக்கப்டா. ஆ மதுரை அண்ணே அண்ணே நேரம் சவுண்ட கொடுத்து ஆள் ஏத்தி விட்டோம்ல, அதான் கட் பண்ணி விட்டு போறது.
டஜன் பத்து ரூபாய்க்கு அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே.
இந்த
ஆ முறுக்கே. என்னடா
இந்தா பஸ்ஸுக்கு ரெண்டு ரூபா கொடுத்தாங்கல்ல, ஒரு நாளைக்கு நூத்தி இருபது பஸ் வந்து போகுதாமா. ஒரு பஸ்ஸுக்கு ரெண்டு ரூபா வச்சால ஒரு நாளைக்கு இருநூத்தி நாற்பது ஆச்சு. குவாட்டரும் கருக்கஞ்சும் போக டெய்லி நூறு ரூபா மிச்சம்னு வச்சுக்கவே. மாசம் மூவாயிரம், வருஷத்துக்கு முப்பத்தாறாயிரம், மூணே வருஷம் லட்சத்தை சம்பாதிச்ச லட்சாதிபதி ஆகி இதே பஸ் ஸ்டாண்ட்ல பத்து பஸ்ஸை வாங்கி விட்டு காலரை தூக்கி விட்டுட்டு தோரணைய தொடைய தட்டிட்டு போயிட்டே இருக்கணும்டா கணேசா.
அப்படி போடுறா, உழைச்சாலே சொகுசாங்க.
ஆமாடா கணேசா. இந்தா குமளி வண்டி வந்துருச்சுல, வாடா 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 போய் போலப்பா பாப்போம்டா. ஆ குமிழி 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 தருமத்து பட்டி சிலமத்து பட்டி சிலமல ராசியாபுரம் சங்கராபுரம் பண்ணபுரம் வாழே கம்பா குமிழி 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 குமிழி.
ஆ முறுக்கு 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 முறுக்கே. ஆ டஜன் பத்து ரூபாய்க்கு அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே. ஆ முறுக்கு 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 முறுக்கே. ஆ டஜன் பத்து ரூபாய்க்கு அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே.
ஆ குமிழி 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 குமிழி.
ஆ முறுக்கு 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 முறுக்கே.
ஆ சரமத்து பட்டி சிலமத்து பட்டி சிலமல ராசியாபுரம் சங்கராபுரம் பண்ணபுரம் வாழே கம்பா குமிழி குமிழி குமிழி.
ஆ டஜன் பத்து ரூபாய்க்கு அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே. ஆ முறுக்கு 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 முறுக்கே.
ஆ குமிழி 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 குமிழி.
ஆ டஜன் பத்து ரூபாய்க்கு அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே.
வா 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 வானே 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 ஏறுங்க.
ஆ முறுக்கு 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 முறுக்கே. ஆ டஜன் பத்து ரூபாய்க்கு அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே. ஆ முறுக்கு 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 முறுக்கே. ஆ டஜன் பத்து ரூபாய்க்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே. ஆ முறுக்கு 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 முறுக்கே. ஆ டஜன் பத்து ரூபாய்க்கு அச்சு முறுக்கு அச்சு முறுக்கு அரிசி முறுக்கே. ஆ முறுக்கு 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 முறுக்கே.
ஆ, குமிழி குமிழி.
ஏய், என்ன வேலை கொடுத்தா என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? திருவாச்சிங்க மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சு உங்களை தோலை உரிச்சு தொங்க விட்டுருவேன். போங்கடா, போய் கொடுத்த வேலை செய்யுங்க.
யாரா அவன்? திருவாச்சிக்கிட்ட பண்ணி மேய்க்கிற எச்சக்கல நாயி முறுக்கு தட்டை ஏத்தி விட்டு சொடக்கு போட்டு பேசிட்டு போறான். நீ என்னோட பேசாம இருக்க. அதே பட்சம் அத்தனை பேர் தூக்கி போட்டு போல போட்டு போந்தலடா. அந்த வீரம் எனக்கு எங்கடா போச்சு?
அவனை அடிச்சு தூக்கி எறிய ஒரு நிமிஷம் ஆகாதுடா. பதினஞ்சு வருஷமா என் வாழ்க்கைய திருவாச்சி கண்டம் பண்ணிட்டான்டா. அவன் என்ன பண்ணாலும் பொறுத்து போயான்னு அவன் அப்பா என்கிட்ட சொன்னது இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே நிக்குதுடா. நீ சேரா நிக்கிற, சேத்துல இருந்து எந்திரிச்சு சிலையா நில்லு, அப்பதான் நீ செஞ்ச பாவத்துக்கெல்லாம் புண்ணியம் கிடைக்கும்னு அந்த பொண்ணு சொன்ன வார்த்தையும் என் மனசை அரிச்சிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் ஒரு முடிவு இருக்குடா.
வாங்க.
டேய், நீ அப்படி ஜூவா குடுறா.
இல்ல அங்கிட்டு போகையா.
வாங்க.
ஏய் நில்றா நில்றா ஏய் நில்றா.
இப்படி சாராயக்கனோட சர்க்கஸ்ல ஓடுற மாதிரி ஓட விடுறீங்களா?
ஒரே ஆளை எவ்வளவு நேரத்தை வரட்டி வைக்க போகையா.
ஏமா வாங்க, ஏமா வாங்க.
என்னால ஓட முடியலடா, ஓடுங்கடா.
என்ன பாரியா போலீஸ்காரர் சாராய கடை தூக்கிட்டு வர்றாரு.
ஒலிம்பிக்ல ஓட விட்ட மாதிரி ஓடுறாங்க பாரு.
விஐபி மேல கை வைக்காதீங்க. நான் ஒரு விஐபியா?
ஏய் ஏந்திரா ஏந்திரா, ஆட்டோ சேட்டை காட்டுற. ஓ ஏட்டு சார், இவ்வளவு நேரம் நம்மள ஓட வச்சாங்களே, அந்த சாராயக்கனை தூக்கி அவன் தோல்ல வையா, தூக்கிட்டு வரட்டேன்.
இல்ல டீசெண்டா ப்ளே பண்ணியா?
கல்பட
ஏய் நடங்கடா, வாங்கயா.
வாடி போலாம். உனக்கு
ஏய் சொல்லுங்கடா, விக்க மாட்டோம் விக்க மாட்டோம், சாராயம் விக்க மாட்டோம்.
விற்க மாட்டோம் விற்க மாட்டோம் சாராயம் விற்க மாட்டோம்.
என்னங்கடா சத்தம் ஏங்காதே விழுகல, நல்லா சொல்லுங்கடா.
விற்க மாட்டோம் விற்க மாட்டோம் சாராயம் விற்க மாட்டோம்.
நல்லா பிளாக்கா சொல்ற. வெக்கத்தை பத்தியா மாப்பிள்ளைகளுக்கு? இதெல்லாம் சாராயம் விக்கிறதுக்கு முன்னாடி வர முடியாது. என்னங்கடா
நாங்க மூடுக்கு ஃபார்ம் ஆயிட்டோம்ல. விற்க மாட்டோம் விற்க மாட்டோம் சாராயம் விற்க மாட்டோம். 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 விற்க மாட்டோம் விற்க மாட்டோம் சாராயம் விற்க மாட்டோம்.
பெருமாளே, கணேசனுக்கு ஒரு நல்ல புத்தி கொடுத்து அந்த திருவாச்சி கிட்ட இருந்து காப்பாத்துனீங்கன்னா திருப்பதி கோயிலுக்கு வருஷா வருஷம் பாத யாத்திரையா வந்து உனக்கு காணிக்க செலுத்துறேன் பெருமாளே.
ஐம்பது ரூபா தானே.
ஒண்ணுக்கா ரெண்டுக்கானே? ஒண்ணுக்குன்னா ஒரு ரூபா, ரெண்டுக்குன்னா ரெண்டு ரூபா.
ரெண்டுக்கு சரக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும் பாத்து.
அப்ப ரெண்டு ரூபா. சரி. ஒண்ணுக்கா ரெண்டுக்கானே? ஒண்ணுக்குன்னா ஒரு ரூபா, ரெண்டுக்குன்னா ரெண்டு ரூபா.
ஒண்ணுக்கு தானே.
வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்னே.
என்னண்ணே நொட்டாங்க நின்னுட்டீங்க?
என்ன நொன்னே, இந்த மாதிரி இடத்துல சோத்து கையா கொடுப்பாங்க. வந்த வாடிக்கையாளர் திருப்திப்படுத்த வேண்டாமா? கையா கொடுனே. ஏனே ரெண்டுக்கு போயிட்டு ஒண்ணுக்குன்னு சொல்றேனே. நாங்களா போறப்ப என்ன வெயிட்டு வர்றப்ப என்ன வெயிட்டு பார்த்த பார்வையிலே எடை போடுறவங்க. பத்து ரூபா வச்சுட்டு போ. இதெல்லாம் பெரிய மனுஷன் ஆளு முகர கட்டியும் பாரு. போ அப்படி.
அப்படி வரனே. என்ன பிரச்சனை ஜிலாக்கி?
நாமெல்லாம் சோந்த நேரத்திலே சோழியை முடிக்கிறவன்னு ஊருக்கு எங்களுக்கு தெரியல.
சரி சரி வாடா, ஒரு டீய போடுவோம்.
ஏய் காசை வாங்கி கல்லாவில போடு.
நான் பாத்துறேண்ணே.
இந்த மாதிரி சில்லறை வியாபாரத்தெல்லாம் விட்டு பிசினஸ் பெருசா டெவலப் பண்ணணும்டா.
ஏய் டேய் பாவம் பைத்தியம்டா. எப்படியாவது டிரைவர் ஆகணும்னு நினைச்சு சொத்து பத்துல வித்து எம்எல்ஏ கிட்ட காசை கொடுத்தேன். அந்த எம்எல்ஏ இவனுக்கு நூத்தி பதினொன்னு போட்டு வேற ஒருத்தனுக்கு வேலையை வாங்கி கொடுத்துட்டியான். இவன் வேலை கிடைக்கலன்ற ஏக்கத்துல புத்து பேர் வச்சு பைத்தியமோ பஸ் ஸ்டாண்ட்லயே சுத்தி எடுத்துறான்டா.
கிரிங் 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 கிரிங். ஹலோ போலீஸ் ஸ்டேஷனா? பஸ் ஸ்டாண்டுக்குள்ள ஒரு ஆக்சிடென்ட் ஆயி போச்சு.
என்னடா கோட்டையா?
ஆ பீப்பிங்.
ஷீலா எல்லாம் அந்த அளவுக்கு பேசுவாங்கடி. அப்படியா? ஆமா.
கணேசா, பாஞ்சாலங்குறிச்சி பிடிபட்டுருச்சுடா.
போறதுக்கு முன்னாடி என்கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாடி.
டேய் வாடா, கேட்ட போட்டு கேஷ கலெக்ஷன் பண்ணுவோம்.
அந்த டீமும் நல்ல ஜாலி தாண்டி.
ஏய் ஜிமிக்கி, நமக்கே டிமிக்கியா? உன்கிட்ட இருக்கிற என் பணத்தை எடுத்து கொடு. என்ன திருவிழாவில காணாம போன மாதிரியே முழிக்கிறா?
என்கிட்ட காசு இப்ப இல்ல.
என்னது காசு இல்லையா?
என்ன பண்ற ராஜி? என்ன இது?
காசை கொடுத்துட்டு செயினை வாங்கிக்க.
கணேசா, இன்னைக்கு ஊத்துற ஊத்துல மறக்காமல கொழுக்கமலுக்கு மேல கொந்தளிக்கணும்டா.
டேய், என் தம்பி எம்பிட்டு அழகா நான் பார்த்தது இல்லடா. அவன் ஒரு லூசு பையன், அவன் எச்சிய நானே சாப்பிட்டது இல்ல. ஆனா அந்த பொண்ணு என் தம்பி கடிச்சு கொடுத்த எச்சிய சாப்பிட்டப்போ எங்க அம்மாவை பார்த்த மாதிரியே இருந்துச்சுடா. டேய், அந்த புள்ளைய நான் கல்யாணம் முடிச்சா என் தம்பிய நல்லா பாத்துக்குவான்ல? நான்லாம் அவங்க வீட்டுல போய் பொண்ணு கேட்டா கொடுப்பாங்களாடா?
டேய், வடகாட்டுல போய் அவ மம்பட்டிய பிடிச்சு மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சாலும் நூறு நூத்தி ஐம்பது சம்பாதிப்பாங்க. ஆனா நீ அப்படியா? காலையில ரெண்டு சாராய கண்ணை தூக்கிட்டு கம்மா கரையில அப்படி ஓரமா உட்காந்து வித்துட்டு மசங்கும் போது திரும்ப வச்சுக்க ஜொலைய ஆயிரம் ரூபாய் பாத்துருவாடா. உன் சம்பாதிச்சதுக்கெல்லாம் பொண்ணு கேட்டா மகுந்து போய் கொடுக்கணும்டா. அவன் மாங்காவத்தே மா கணேச மூடுக்கு பாமாயிட்டான் போல.
ஞாயிற்றுக்கிழமை போச்சுல மாப்பிள்ள, படிக்காசு ஒன்றுமே வரல. அதனால் ஒன்றும் தெம்பாக இருக்க முடியல.
ஏய் இந்தாப்பா சீடி, காதுல தேன் சொட்ட சொட்ட மனசுக்குள்ள மத்தாப்பு பூக்க பூக்க காதல் பாட்டா பயிஞ்சு வந்திருக்க. அரக்கு ரெக்கார்டு போட்டா மாதிரி திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டே இருக்க. ஓகேவா? சரிப்பா.
காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில், ஊடலில் வந்த சொந்தம் கூடலில் கண்ட இன்பம் மயக்கம் என்ன? காதல் வாழ்க.
என்ன கணேசா, ஆளே ஒரு டைப்பா மாறிட்ட.
காதலின்
நாங்க மூடுக்கு ஃபார்ம் ஆயிட்டோம்ல.
ஏய் கணேசா, வாழை ஏத்திட்டு போற பஸ் டிரைவர் வந்துட்டாங்க பாரு.
அட வாண்ணே, உட்காருண்ணே. ஏய் அண்ணனுங்களுக்கு ரெண்டு டீயா போடப்பா. இந்தாண்ணே வடைய கடைய சாப்பிடுனே, கூச்சப்படாம சாப்பிடுனே. லட்சம் அழிது கோடி வருது.
என்ன கணேசா குசியா இருக்க? எல்லாம் காரியமாத்தாப்பா.
ஆமாண்ணே. ஏய் டீயா குடு.
அவ டெய்லி உங்க பஸ் தானே வருது போகுது. உங்களுக்கு டீ வடையே வாங்கி கொடுத்து தன்னை கண்ணா தானே அவ அப்படியே அச்சு குலுங்காம கொண்டு போயிட்டு அச்சு குலுங்காம கொண்டு வருவீங்க.
தள்ளியோ கொரியா டிராபிக் பண்ணாமா.
Bomb BP bomb bomb.
டேய் பாத்தியா, பெராக்கு பாக்குற சாக்குல என்னத்தான்டா தேடுறா?
இப்பெல்லாம் அந்த பிள்ளை எங்கிட்டு பார்த்தாலும் ஒன்ன பாக்குற மாதிரி தான்டா இருக்கான். அப்ப போய் லவ் சொல்லு.
பொருடா, பஸ் கிளம்பும் போது ஒட்டமா ஓடி போய் I love யூன்னு சொன்னோன்னு வச்சுக்க, அந்த புள்ள பாட்டுக்கு சந்தோஷமா போகும்ல.
ஏய் மாப்பிள, போட்டது இறங்கிருச்சியா? கையில இருக்கிற ஆஃப் பாட்டில எடு, ஆளு கொஞ்சமா தட்டி விடுவேன்.
ஏய், வெளியூருக்கு வந்திருக்கோம், உள்ளூர்காரங்க பார்த்தா மல்லுக்கு வர போறாங்க ஐயா.
உள்ளூர்காரங்க பெரிய சூரி குத்தி குடலை கிழிக்க போறாங்க. எடியா பாட்டில கொண்டா கொண்டா.
இந்தா அடி. இங்கிட்டு குடுப்பங்க.
மாப்பிள, செவத்த பொண்ணா தேடிக்கிட்டு இருந்தல, இந்த பொண்ணு பிடிச்சிருக்கா பாரு.
ஆமா, எங்க அருமையா இருக்காப்பா.
ஏமா, இந்தா என் மாப்பிள கருத்த பாண்டி, பத்து ஏக்கர் நிலம் வச்சிருக்கேன். செவத்த பொண்ணு வேணும்னு ஊரு பூரா தேடிக்கிட்டு இருக்கேன். உனக்கு சம்மதம் என்ன சொல்லு, பேசி முடிச்சிருவான்.
இது பாருங்க, மரியாதையா பேசுங்க.
பாசு, இந்த வருஷம் கண்ணு குளிச்சா ஒன்னையும் காண.
ஏய், அலப்புற ஆறுமுகம் வராண்டி, பக்கத்துல வந்துட்டாண்டி.
வறட்சியா இருக்கே, வளைய போடணுமோ? பாத்தியா பாசு, எல்லாம் சுதாரிப்பா இருக்கலாம். ரொம்ப சுழுக்காதீங்களா, கழுத்து சுளிக்கிற போது. பாசு, இங்கிட்டு காய் சிறுத்தும் குளத்துல மீன் பெருத்திருக்கு என்ன காரணம் தெரியுமா?
தெரியலையே பாசு.
ரெண்டையுமே பிடிக்காதயா காரணம்?
பாசு, தத்துவத்தை கொட்டுறீங்களே பாசு.
ஏய், ஆற்றேசின் ஊற்றையும் சிறப்பஞ்சு சிரசிலே கட்டிக்கிட்டு அலையிறமில்ல, கொட்டாம என்ன செய்ய? பாசு, குளத்துல ரெண்டு கெளுத்தி மீன் துள்ளு குதிக்கிறத பாத்தியா?
அண்ணன் இல்லாத நேரத்துல வீட்டுக்கு வந்து மீனை புடிச்சிட்டு போறது
எதுக்கு? வீட்டுக்கு வர வச்சு கதவை பூட்டி நாங்க நாட்டுல புடுங்கி வர்றதுக்கா? ஏய், நாங்கெல்லாம் ரூட்டுகளுக்கு ரூட்டை போட்டு போயிட்டே இருக்கிறவங்க.
இவெல்லாம் சும்மா வெட்டு வெட்டு.